கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த vellaipolam என்கிற நிகழ்ச்சியின் இரண்டாம் எபிசோடிற்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நாள் தியானத்திற்காக ஆவியானவர் காட்டி கொடுத்த வேத பகுதி மார்க்கு 5ஆம் அதிகாரம் 38, 39 நான் வாசிக்கிறேன். ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டிலே வந்து சந்தடியையும் மிகவும் அழுது புலம்புகிறவர்களையும் கண்டு உள்ளே பிரவேசித்து, நீங்கள் சந்தடி பண்ணி அழுகிறதென்ன? பிள்ளை மரிக்கவில்லை, நித்திரையாயிருக்கிறாள் என்றார். இந்த வேத பகுதியினுடைய பின்னணி நமக்கு தெரியும். யவீருவின் வீட்டில் அவருடைய 12 வயது மகள் மரண அவசியா இருந்தாள் என்று சொல்லி யவீரு இயேசுவானவரை தன் வீட்டிற்கு அழைத்திருப்பார். ஆனால் இப்பொழுது மகள் மரித்து போனாள் என்கிற செய்தியும் யவீருவின் காதுகளுக்கு வந்துவிட்டது. இப்போ இயேசப்பாவும் வீட்டுக்கு வந்துட்டாரு. அவர் எதை பார்க்கிறார் அப்படின்னா, சந்தடி பண்ணி மிகவும் அழுது புலம்புகிறவர்களை இயேசு பார்க்கிறார். வசனம் அப்படிதான் சொல்றது இல்லைங்களா, புலம்புகிறவர்களை கண்டு அப்படின்றோம். அவர் புலம்புகிறவர்களை பார்க்கிறார். ஆனால் அவர் என்ன பண்றார் தெரியுங்களா? பிள்ளை மரிக்கவில்லை, நித்திரையா இருக்கிறாள் அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில சில சூழ்நிலைகள் நம்ம பார்க்கும் பொழுது அந்த சூழ்நிலைகள் மரித்தது போல இருக்கும். அந்த சூழ்நிலை குறித்து பெரிய நம்பிக்கை எதுவுமே நமக்கு இருக்காது. பாருங்களேன், நம்ம என்ன பண்ணக்கூடாது தெரியுங்களா? அந்த சூழ்நிலையை பார்த்து இனி இதில் என்ன நம்பிக்கை இருக்குது அப்படி பேசக்கூடாது. நம்ம அந்த சூழ்நிலையை குறித்து ஆண்டவர் என்ன வார்த்தையை சொல்லியிருக்கிறாரோ அதை நம்ம பேசணும். அந்த சூழ்நிலையோடைய ஃப்யூச்சர் என்ன நம்ம கிட்ட பேசியிருப்பார் இல்லைங்களா, அதை நம்ம பேசணும். இங்கே இயேசுவானவர் தான் எதை பார்த்தாரோ அதை பேசவில்லை, தான் எதை தரிசித்தாரோ அதை பேசினார். அவர் எதங்க பார்த்தாரு? பிள்ளை மரித்திருக்கிறத பார்த்தாரு, எல்லாரும் அழுது புலம்புகிறதை பார்த்தார். ஆனால் அவர் எதை இங்க தரிசித்து கொண்டிருந்தார்? அந்த பிள்ளை நித்திரையா இருக்கிறாள், தான் போய் எழுப்பினதும் அந்த பிள்ளை எழுந்து உட்காருவா, நடப்பா, சாப்பிடுவான்றதை அவர் தரிசித்தார். அவர் எதை தரிசித்தாரோ அதையே பேசினார். அவர் எதை பார்த்தாரோ அதை பேசவில்லை. Jesus speaks the faith, not the situation. He speaks the future, not the past. முடிந்து போனதை இல்லை, எதிர்காலத்தை இயேசுவானவர் பேசினார். ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்குற நீங்கள் உங்கள் கண் முன்னாடி இருக்கிற சூழ்நிலைகளே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. முடிந்து போன காரியத்தை திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்க வேண்டாம். அந்த காரியத்தை குறித்து இன்னும் நம்பிக்கை உண்டு. அந்த காரியத்தை குறித்து கர்த்தர் ஒரு தரிசனத்தை சொல்லியிருப்பார், ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார். அதையே திரும்ப திரும்ப பேசி கொண்டிருங்க. ஆபிரகாமின் வாழ்க்கையில அவன் சிறிய தகப்பன் என்று அழைக்கப்படுவதை ஆண்டவர் விரும்பல. ஆபிரகாமின் பேச்சை கர்த்தர் மாற்றுகிறார். ஆபிரகாமை ஆண்டவர் எப்படி பார்த்தார்னா ஜாதிகளுக்கு தகப்பனாக பார்த்தார். அப்படியே ஆபிரகாமின் பேரை மாற்றி அதையே ஆபிரகாமின் வாயிலையும் அவரை சுற்றி இருக்கிற எல்லாருடைய வாயிலையும் தொனிக்க பண்ணினார். சகரியாவை எடுத்துக்கொள்ளுங்க. அவருக்கு அந்த குழந்தை எப்படி பிறக்கும் அப்படின்னு சொல்லி அவிசுவாசமா அந்த வார்த்தையை தன்னுடைய சுச்சுவேஷனை சகரியா பேச முற்படும் பொழுது காபிரியேல் சகரியாவின் வாயை அடைத்ததை நம்ம பார்க்கிறோம். சகரியா மேலதிகமாய் பேசாதபடி அவருடைய வாய் அடைக்கப்பட்டதை நம்ம பார்க்க முடிகிறது.
கூடுமானா நம்ம விசுவாச வார்த்தைகளை பேசணும். நம்ம கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் நம்ம பேச வேண்டியது இல்லை. இந்த காரியத்தை குறித்து இன்னும் நம்பிக்கை உண்டு. நம்ம எதை பார்க்கிறோமோ அதை அல்ல, எதை தரிசிக்கிறோமோ, எதை விசுவாசித்திருக்கிறோமோ அதையே பேசுவோம். நல்ல தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட தகப்பனே எங்களோட நீங்கள் பேசியிருக்கிறீங்கப்பா. நீங்கள் ஒரு பிரச்சனை டெட் எண்டுக்கு போகும் பொழுது என்ன செய்தீங்கன்றதை எங்களுக்கு இன்னைக்கு காட்டி கொடுத்துருக்கிறீங்க. நாங்களும் அப்படியே தகப்பனே இந்த பிரச்சனை டெட் எண்டுக்கு போயிடுச்சு, இனிமேல் இதை குறித்து எந்த நம்பிக்கையும் இல்லை அப்படின்னு நாங்கள் நினைக்கும் பொழுது ஆண்டவரே எங்கள் கண்ணு முன்னாடி இருக்கிறத நாங்கள் பேசாமல் ஆண்டவரே அந்த பிரச்சனைகளை குறித்து அந்த காரியங்களை குறித்து நீங்கள் என்ன சொல்லியிருக்கிறீங்களோ, நாங்கள் எதை தரிசித்து கொண்டிருக்கிறோமோ அதை பேச எங்களை பலப்படுத்துங்க. இந்த நாளை இந்த வார்த்தையை கேட்ட அத்தனை பேருக்கும் நீங்கள் பிளஸடாக மாற்றி கொடுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். Thank you.